இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
உணர்வு, அறிவு, உயிர், உடல், இந்த ஐம்பெரும் சக்தி சேர்ந்தது தான் மனித ஜீவன், மனிதன். இந்த ஐந்தையும் தனித்து பார்க்க முடியாமா? ஆனால் எல்லாமே ஒரு கூட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் தனித்து பார்க்க முடியுமானா அறிவால் மனதை பார்க்கலாம், மனதால் அறிவை புரியலாம், உடலை உடலில் அமைந்த கண்களாலே பார்க்கலாம், உயிரை கண்ணால் பார்க்க இயலவில்லை, ஆனால் அதுதான் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இப்படி ஐம்பெரும் சக்திகளோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவன் மனிதன். உணர்வு என்பது ஒரு மின் ஆற்றல். உணர்ச்சிங்கிற வார்த்தை மட்டும்தான் ஒன்று. ஆனால் உணர்ச்சி 18 விதம் இருக்குது. 18 விதமான பரிசம் உணர்வுகள். நல்லுணர்வு, தீயுணர்வு, தூய உணர்வு, துயர் உணர்வு, காம உணர்வு, ஞான உணர்வு, இப்படி 18 விதமான உணர்வுகள் இருக்குது. 18 விதமான உணர்வையும் மனதாலே ஒருத்தன் புரிந்து வந்தான் என்றால் ஒவ்வொரு விதமான உணர்வுகளையும் ஒவ்வொரு விசையில் இயக்கிக் கொள்ள முடியும். சொல்லாமலே இயக்கிக் கொள்ளக்கூடிய உணர்ச்சி 3: ஆசை, கோபம், காமம். யாரும் சொல்லிக் கொடுத்து இயங்க வேண்டிய அவசியமே இல்லை, தானாகவே வந்துடும். ஏன்னா அது பிறவி அம்சத்தில் இருக்குது. சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரம் வராதது ஞான உணர்வு. அவ்வளோ சீக்கிரம் வராது. சொல்லி சொல்லி வருவது மனிதனுடைய பக்குவ உணர்வு. இந்த மாதிரிலாம் நிறைய உணர்வுகள் இருக்குது. உணர்வை பற்றி பேசும் பொழுது பிரிவில் நெருப்பாக பிணைப்பில் குளிராக தோன்றுவது உணர்வு. நேசித்த ஒருத்தரை பிரிஞ்சிட்டோம்னு சொன்னால் நெருப்புக்கு சமமாக நெஞ்சம் வாடும். அதே நேசத்துக்குரிய ஒருவர் நம்ம கூட இருந்தாங்கன்னா தண்ணீரை போல மனம் குளிரும். இந்த ரெண்டுக்கும் ஒரே சக்தி உணர்வு தான். அதான் பிரிவில் நெருப்பாக பிணைப்பில் குளிராக. இதை வச்சு கவிஞர் வாலி ஒரு பாட்டு எழுதியிருக்கார்.
நெஞ்சை எடுத்து நெருப்பினில் வைத்து போனவன் போனாண்டி, அவன் வந்தாலும் வருவாண்டி. நீரினை எடுத்து நெருப்பினை அழிக்க வந்தாலும் வருவாண்டின்னு ஒரு பாட்டு படகோட்டியில் எழுதியிருக்கிறார். இந்த உணர்வுகளை பற்றி அப்படியெல்லாம் சொல்லலாம். உணர்வு மனதை இயக்குகிறதா, மனம் உணர்வை இயக்குகிறதா? இது ஒரு கேள்விக்குறி. மனது உணர்ச்சியை இயக்குதா அல்லது உணர்வு தான் மனதை ஏற்கிறதா? ஒரு பெரிய கேள்வி. ஒருவரை பார்த்த உடனேயே மனதில் ஒரு சிந்தனை தோன்றுது. அதுக்கு பிறகுதான் அவரை பற்றி உணர்றதுக்கே நம்ம முடிவெடுக்கிறோம். அப்படின்னா முதல்ல மனதில் பட்ட பிறகு தான் உணர்வு வந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒருவர் பேசின ஒரு வார்த்தை சுள்ளுன்னு ஏறுது, அது உணர்ச்சியை தொட்ட பிறகு தான் மனதுக்கே போய் சுடுது. அப்படின்னா முதல்ல உணர்ச்சி தான் இயங்குதா அப்படிங்கிறது இரண்டாமத்த மன கேள்வி. எப்படி தண்ணீரில் குளிர்ந்த தன்மையும் திரவமும் ஒன்றாக இருக்கிறதோ அதுபோல் மனமும் உணர்வும் ஒன்றென பிணைந்து இருக்கிறது. அதனால் எது முதல்லங்கிறத மனிதனால் தீர்மானிக்கவே முடியாது. ரெண்டும் ஒன்று தான். அதையே பகுத்து பார்க்கக்கூடிய பக்குவம் வரும்பொழுது ஞானம் வந்துடும். அந்த ஞானம் தெளிவாக வந்துடும். மின்சாரம்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு சக்தியை ஃபேனில் விட்டால் ஃபேன், என்ன மிக்சியில் விட்டால் மிக்சி, ரேடியோவில் விட்டால் ரேடியோ. அதை மாதிரி இந்த உணர்வுங்கிற ஒரு ஆற்றலை கோபத்தில் விட்டால் கோபம், ஆசையில் விட்டால் ஆசை, காமத்தில் விட்டால் காமம், பக்தியில் விட்டால் ஞானம். ஆனால் எப்படி இந்த மின்சாரத்தை ஒரு இடத்துல இருந்து கொண்டு வந்து ஒரு ஒயர்களை செலுத்தி ஒரு பொருளுக்களை செலுத்துகிறதோ அந்த செலுத்துகிற மனிதனைப் போல் உணர்வை செலுத்துகிற ஒரு சக்தி தான் மனோசக்தி. அந்த மனோசக்தி தான் உணர்வை வந்து ஒவ்வொரு பக்கமும் நம்மளுக்கு திருப்புது. ஒருத்தரை பார்த்த உடனேயே தன்னை அறியாமல் வெறுப்பு தோணும் முகத்தை பார்த்த உடனே. ஆனால் அறிமுகமே ஆயிருக்க மாட்டான், அறிமுகமே ஆயிருக்க மாட்டான். அவனை பார்த்த உடனே ஒரு வெறுப்பு வரும். உடனே அவன் நம்மளை பார்த்தாலே எல்லாருக்கும் வெறுப்பாக தெரியுதே அப்படின்னு அவன் சிந்திப்பான். இவன் சொல்லுவான், அந்த மனிதனை பார்க்குறதே எனக்கு பிடிக்கலையா அப்படிம்பான். ஆனால் ரெண்டு பேருக்கும் சொந்தமும் கிடையாது, நட்பும் கிடையாது, அறிமுகமும் கிடையாது. ஒரு தோற்றத்தை பார்த்தோடனே மனதுக்குள்ள அப்படி ஒரு வெறுப்பான ஒரு உணர்வு வருது. அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி அடுத்த இதில் பேசணும்.
அப்படின்னா பார்த்த உடனே ஒரு உணர்வு எழும்புச்சே, அது என்னது? மனது அவனுடைய கேரக்டரை உடனே புரியுது. அவனுடைய அந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருளற்ற ஒரு மகிழ்வற்ற இருளோட்டம் வந்து இவனுக்கு எதிர்மறையாக தெரியுது. அதனால் அவனை பார்த்த உடனே இவனுக்கு வெறுப்பு வந்துருச்சு. அவனுக்கு அந்த தோற்றம் அமையதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி ஹியூமன் சைக்காலஜியில் என்ன சொல்கிறான்னா, அவன் எதிர்பார்த்தது நடக்காமல் உயர்ந்த எதிர்பார்ப்புகளை உள்ளத்தில் வச்சு அதில் தோற்று போய் வெறுப்பு தோன்றி மனதை இரிட்டேட் ஆக்கி எதிர்மறையான சிந்தனையோடவே அடிமைப்பட்டு அவன் மனதை எழுச்சியாக்காமல் இருக்கிறதுனால அவன் முகத்தில் விருத்தியான தோற்றம் இல்லை, அவன் உடலில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, உயர்வான ஒரு உணர்வு இல்லை. அதனால் அதனுடைய பிரதிபலிப்பு பார்க்குறவனுடைய மனசை வெறுக்க வச்சிருக்கு. இதுதான் வந்து ஒரு பெரிய மனோதத்துவ இயல், மன இயல். உடனே அப்போ அதுக்கு நம்ம ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ அப்போ நம்முடைய தோற்றத்தை எல்லாரும் விரும்பணும், நம்மளை பார்த்தா எல்லாரும் திருப்தி அடையணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? உடம்பை அலங்காரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, உள்ளத்தை அலங்காரம் செய். உள்ளத்தில் உயர்ந்த எண்ணத்தை கொண்டு வரணும். குறை இருக்கா? முற்பிறவியில் செய்த கர்மம், அதை தீர்க்கிறதுக்கு பகவான் இந்த பூலோகத்தில் நம்மளை போட்டிருக்காண்டா. சாந்தமடைவோம், பகவான்கிட்ட சரணாகதி ஆக்குவோம், நல்லா இருவோம் அப்படிங்கிற உண்மையை புரிந்து வருத்தத்தை தூர விட்டு பக்தியில் மனதை கொண்டு போனோம்னா மனசு திருப்தியாக இருக்கும். அந்த திருப்தி அவனுடைய தோற்றத்தை தெளிவாக வச்சுருக்கும். அந்த தெளிவு உலகத்துக்கே மற்றவங்களுக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மையை கொடுக்காம விருப்ப உணர்வோடு இருக்கும். அப்போ இந்த உள் ஒழுக்கத்தை, இந்த உள் உணர்வை, உள் மனதை நாம் செம்மையாக வச்சுக்கிடக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நம்முடைய தோற்றத்தில் இனிமையும் விருப்பமும் ஒளிமயமும் எளிமையும் இருக்கும். சில பேரை பார்த்தாலே எரிச்சலாக தோணும், மூஞ்ச பார்த்தாலே கோபமாக இருக்கிறத மாதிரியே தெரியும். அவன் முழிப்பும் அவன் முகத்தில் உணர்வுகளும் இருக்கும் பொழுது மூக்கில் சுவாசமும் அப்படி உம்முன்னு இருப்பான், விரைப்பா. இவன் என்னைக்கு தனியாக போகிறான், என்னைக்கு இந்த மனிதனோடு இணைந்து வாழப்போகிறான்னு அறிவு உள்ளவன் சிந்திப்பான். ஆனால் அவன் மூஞ்சி அப்படியே இருக்கும். சின்ன வயசுலேருந்து 55 வயசு வரை அப்படி தான் இருக்குது ஒருத்தனுக்கு. அவனை பார்த்தாலே எல்லாருக்கும் வெறுப்பாக இருக்கும். ஏன் இவனை எல்லாரும் வெறுக்காங்க? பார்த்தா அண்டர் கிரவுண்டில் அவன் ஒவ்வொருத்தன் வாழ்க்கையவா ஆராய்ச்சி பண்ணி மொட்டை பெட்டிஷன் எழுதுறது, அடுத்தவன்ட்ட என்னடா குறை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிவிட்டு அவனை மிரட்டுறது, அதிகாரிகள் மேலே பெட்டிஷனை போட்டு வச்சுக்கிட்டு அவங்க நயந்து வரும்பொழுது லஞ்சம் கேட்கறது, இல்லைன்னா உன் வேலையை தொலைச்சி விடுவேன், எனக்கு பணத்தை கொடு, இல்லைன்னா பெட்டிஷனை வாபஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறது. இந்த மாதிரி குணம் அவங்ககிட்ட இருக்க போய் ஊரே அவனை வெறுத்து வச்சுருக்கு. அவனுக்கு அந்த உணர்வு தேவையா? அந்த எண்ணம் தேவையா? நீ பிறந்த பிறவியில் புண்ணியம் தேடுறதுக்கு உன் மனசையும் ஆத்மாவையும் நீ தெளிவுபடுத்த பிறந்திருக்கங்கிறத மறந்து பிரத்தியாருடைய குற்றத்தையும் பிரத்தியாருடைய நிம்மதியையும் கெடுக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பிளானை போட்டிருக்கனால உன் முகத்தில் அந்த தெய்வ கடாட்சம் இல்லை. உன் தோற்றத்தை நீ எவ்வளோ பவுடர் போட்டாலும் என்ன அலங்காரம் பண்ணாலும் என்ன சட்டையை போட்டாலும் சரி, ஆனால் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய துரோக உணர்ச்சி உன் முகத்தில் காட்டி கொடுத்து பிரத்தியார் உன்னை விசுவாசிக்க மாட்டேன்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ அவன் உள்ளந்தான் திருந்தணுமே தவிர அவனை பார்த்தவன் உள்ளம் திருந்தணுங்கிற அவசியமே இல்லை. அவனை பார்க்க யாரும் தயார் இல்லையே. அப்போ ஒவ்வொருத்தர் உள் மனதுக்குள்ளேயும் ஒவ்வொரு புகை கிடக்கு. சில பேர் உம்முன்னு இருப்பான், கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா பளிச்சுன்னு அவன் முகத்தில் வெளிச்சம் எறிஞ்ச மாதிரி இருக்கும், பளீர்னு. காலிலே சலங்கை கலீர் கலீரென, கண்களிலே மின்னல்கள் பளீர் பளீரென. இந்த பாட்டு மருதநாட்டு வீரன் படத்தில் சவுந்தரராஜன் பாடினது. கவிஞன் வந்து ரொம்ப அறிவுடையவன். இந்த வார்த்தைக்குள்ளே ஒரு பெரிய மனோதத்துவத்தை வச்சுருக்காரு. காலிலே சலங்கை கலீர் கலீரென, ஒரு கொலுசு சத்தம் கேக்கு காதில், கலீர் கலீர்னு. இவன் நினைக்கான் நம்ம விரும்பினவா வந்துட்டா பக்கத்தில் அப்படின்னு நினச்சி அவ வந்த உடனே இவன் கண்களிலே பளீர் பளீரென, கண் என்னாச்சு, குளுமையாயிடுது, முகம் வெளிச்சமாயிடுது. லவ் பண்ண வந்துட்டான்ல. அப்போ இந்த மனசு எங்கே இருக்குது? யார் யாரை விரும்புகிறார்களோ அவர்களை பார்த்த உடனே ஒரு தோற்றத்தில் ஒரு பொலிவு, அவங்க அசைந்து வரக்கூடிய சப்தநாதங்களை கேட்ட உடனே மனதுக்குள்ள ஒரு இனிப்பு. இதெல்லாம் எங்கே இருக்குது? இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்குது. எல்லாமே இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்குது. இது உணர்ச்சி. அப்போ முகத்தை ஒரு மனிதன் பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு அவன் விரும்பியவைகள் நிறைவேறினாலே போதும், அவன் பளீர்னு இருப்பான், இன்ட்ரெஸ்டாக பேசுவான். குடும்பத்துக்குள்ளே நிறைய அனுபவங்கள் உண்டு. குடும்பத்தில் ஒரு நாளைக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது எரிச்சல் இருக்கும், இன்னொரு நாளைக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாளைக்கு பார்த்தா விறுவிறு விறுவிறுன்னு வேலையெல்லாம் முடியும்.
அவங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களோ சொந்தக்காரங்களோ வீட்டுக்கு வந்திருந்தா அந்த வேலைகள் விறுவிறுன்னு நடக்கணும். மனோதத்துவம். அன்னைக்கு சமைக்கிற சமையல் பூரா ருசியாக இருக்கும். ஏன்? நல்ல மன உணர்வுகள், அந்த பாத்திரத்தை தொடுவது, உணவுப் பொருள்களை தொடுவது, அதை சமைக்கிற மன ஈக்கங்கள், இவைகளெல்லாம் அதில் போய் கலந்துரும். உணர்ச்சிக்கு அந்த சக்தி இருக்குது. உணவுப் பொருளில் கூட பதிவாகக்கூடிய சக்தி உணர்வுக்கு இருக்குது. அவையெல்லாம் சேர்ந்து சமைச்சு வந்தோடனே அந்த உணர்வு சாப்பிடக்கூடியனுடைய மனதை தொட்டு அதை ருசியாக காட்டும். இது ஒரு மனோதத்துவம். இப்படியெல்லாம் பல வகையான உணர்வுகளுக்குள்ளே தான் நம்ம இந்த உலகத்தில் மயங்கி கிடக்கோம். இந்த உணர்வை ஞான உணர்வாக மாற்றுவது எப்படி? துளசிதாசருடைய சரித்திரம் தான் அதுக்கு ரொம்ப எக்ஸாம்பிள். பொண்டாட்டி மேலே ரொம்ப பாசமுடைய ஒரு துளசிதாசர். அவ பேர் துளசி. சத்தம் போடாதீங்க. பொண்டாட்டி மேலே அதிகம் பாசம் உடையவர். வீட்டுக்கு போயிட்டு வந்த உடனேயே துளசி அப்படின்னு கேட்பார். உடனே வந்த உடனே அந்தால வாங்க வாங்க வாங்க. இப்படி ஒவ்வொரு நொடி பொழுதும் வீட்டை விட்டு வெளியே போகும்போது டக்குன்னு போயிட்டு திரும்பி வருவார். என்ன திரும்பி வந்துட்டேன்? உன் மனதில் ஏதோ கொஞ்சம் வருத்தம் இருக்க மாதிரி தெரிஞ்சுது, என் மனது கொஞ்சம் சங்கடப்பட்டுச்சு, அதனால தான் திரும்பி வந்தேன் பார். ஆஹா, நம்ம லேசாப்பட்ட வருத்தம் கூட நம்ம புருஷன் மனசில் போய் பதிஞ்சிருக்க அப்படின்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம். அவர் உடனே வந்து அவளை கொஞ்ச நேரம் பேசி சந்தோஷப்பட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படிம்பார். அப்போ அந்த உணர்வு மனதை தொடுகின்ற ஆற்றலும் அந்த உணர்வுக்கு இருக்குது. இங்கே நினச்சது சம்மந்தப்பட்டவன் மனதை போய் தொடுது. புரியுதா? அப்படி ஒரு உணர்வும் இருக்குது. ஒரு நாள் துளசிதாசர் போயிட்டு புரோகிதம் பண்ணதுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராரு. பொண்டாட்டியை காணலை. எப்படி இருக்கும் எரிச்சல், எவ்வளோ பாசம் உள்ளவர். பொண்டாட்டி தான் கடவுள்னு நினச்சவர் இல்லையா? என்னடா பரமசிவம் சுகமாக இருக்கியா அப்படி நினச்சவர் அவர். பொண்டாட்டியை காணலை. காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குலதெய்வம். அவர் மனைவியவே குலதெய்வமாக நினச்சிக்கிட்டு இருக்கார். அதுக்கு என்ன காரணம்னு அவர்கிட்ட தான் கேட்டிருக்கணும். அவர் இல்லை இப்போ. என்ன அளவு கடந்த பற்று, அளவு கடந்த ஆசை, அளவு கடந்த சந்தோஷத்தை அவ மூலமாக அனுபவித்து அவள்கிட்ட மயங்கிட்டார் துளசிதாசர். அதனால் அவருக்கு பேரே துளசிதாசர். தாசன்னா பற்றுடையவன். பாரதியார் மேலே பற்றுடையவனாக இருந்தால் அதனால் பாரதிதாசன்.
கண்ணபெருமான் மேலே பற்றுடையவனாக இருந்தால் அதனால் கண்ணதாசன். இவர் பொண்டாட்டி துளசி மேலே பாசமாக பற்றாக இருந்தார், அது துளசிதாசன். பா பேர் இதான் அதுக்கு பேர். பொண்டாட்டியை காணலைங்கிறது கோபம் வந்துருச்சு, நம்மகிட்ட சொல்லாமல் எங்கேயும் போயிட்டாளே அப்படின்னு சொல்லி அதால் தேடணும்னு சொல்லி பக்கத்து வீட்டில் கேட்டார். அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கா. அண்ணன் வீட்டுக்கா சொன்ன உடனே மழை வந்துருச்சு. அவளை தேடி போகிறாரு, வேகம் தாங்க முடியாமல். தேக்கு இலையை ஒன்றா கொறுத்து கட்டி கொடை கடக்க பிடிச்சிக்கிட்டு போகிறாரு. சகதியெல்லாம் முட்டுக்கு இறங்குது. கட்டியிருந்த பஞ்ச கச்சையெல்லாம் சகதியும் தண்ணியுமா நனைஞ்சு போச்சு. வீட்டு வாசலுக்கு போனார். துளசி, எப்படி என்கிட்ட கேட்காம நீங்கள் வரலாம் அப்படி சத்தம் போட்டார். ஏன் அப்படி கொலைக்கீறு? இன்னைக்கு ஒரு நாள் தானே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், ஏன் இப்படி பேசுறீரு? எப்படி நீ என்கிட்ட சொல்லாமல் வரலாம் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டார். ஒரு கேள்வி கேட்டா, உமக்கெல்லாம் அறிவு இருக்கா? என் மேலே இவ்வளோ பாசத்தை வச்சிருக்கிறே, என்கிட்ட வச்ச பாசத்தை எம்பெருமான் ஸ்ரீராமன் மீது வச்சா நீர் மோட்சம் அடைவீர்வே அப்படின்னா. என்ன கேட்டா? என் மேலே வச்ச பாசத்தை ஸ்ரீராமர் மீது வச்சா நீ மோட்சம் அடைவீர்னு ஒரே வார்த்தை கேட்டா. வார்த்தையை கேட்ட நிமிடத்தில் படார்னு சிந்திச்சார். வச்ச பாசமெல்லாம் தப்புடா, இவ்வளோ காலத்தையும் வீணாக்கிட்டோமடா, ஐயன் ராமன் மீது பற்று வைத்து மோட்சமடையக்கூடிய புண்ணியத்தை இழந்து விட்டோம் அப்பா. இவா மேலே பாசம் வச்சதுனால இவா சொன்ன வார்த்தை நம்மளை திருத்திடுது. மனுஷன் மேலே வைக்கிற பாசம் உண்மை கிடையாதுங்கிறத புரிய வச்சுட்டான்டா பகவான். எந்த மனிதனும் இந்த உலகத்தில் உண்மையானவன் இல்லை, நிலையானவன் இல்லை. எந்த அன்பும் பாசமும் ஆசையும் இந்த பூலோகத்தில் நிலைக்கப் போறது இல்லை என்ற சத்தியத்தை எம்பெருமான் ராமா என் மனைவி மூலமாக நீ விளக்கி விட்டாயப்பான்னு சொன்னான். இவ்வளவு காலமும் என் கண்கள் இருந்தும் குருடு போல வாழ்ந்துட்டேனே அப்படிங்கிற உணர்வு தோன்றி படார்னு தேக்கடையில் பிடிச்ச கொடையை தூக்கி தூர எறிஞ்சார். இந்த சரீரம் இனி நனைந்தால் என்ன, வெந்தால் என்ன? ராமனை மறந்து மனைவியின் மீது பற்று வைத்து மதி இழந்து கிடக்கின்ற என்னை இனி இந்த சரீரத்தை காப்பது ஏன்? இனி இந்த சரீரம் ராமன் குடியிருக்கும் இதயமாக இருக்க வேண்டும் அப்பனே என்று நினைத்து கொடையை தூக்கி தூர எறிஞ்சிட்டு ராம் ராம் ராம்னு நடக்க வந்துட்டார். அதுக்கு பிறகு தவம் இருந்து ஸ்ரீராமரை அடைந்தார்.
அதை மாதிரி மனிதன் வைக்கிற பாசம் மனசு முதல்ல பொண்டாட்டி மேலே இருந்துச்சு. அதே மனசில் ஒரு வார்த்தையில் சூடுபட்டு ஸ்ரீராமர் மீது பாஞ்சிடுது. அப்போ அந்த உணர்வை வந்து செலுத்தக்கூடிய ஆற்றல் எது? மனசு. அந்த உணர்வை செலுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் மனசு. மனமும் அறிவும் சேருகிற பொழுது உணர்வு எங்கே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறதோ மனம் நினைப்பதை அறிவின் துணை கொண்டு உணர்வு செல்லும். அந்த செயலுக்கு வெற்றியும் கிடைக்கும், அதில் ஒரு சக்தியும் கிடைக்கும். அதுதான் அந்த இடத்துல முக்கியம். அதுதான் அந்த இடத்துல முக்கியம். அறிவு மனசு இரண்டும் சேர்ந்து உணர்வை இயக்கியது. அந்த உணர்வினுடைய உச்சக்கட்டத்தில் இந்த உலகத்தில் ஓடக்கூடிய பிரபஞ்சம் என்னும் அதிர்வு ஆற்றலை அசைத்து அங்கிருந்து ஒரு புதிய சக்தியை பெறக்கூடிய ஒரு ஈர்ப்பு தன்மை அதில் கிடைச்சிது. இதுதான் அதில் உள்ள விஷயம். தவம் தாங்கிய முனிவர்கள் அனைவருமே அறிவையும் மனதையும் பயன்படுத்தி உணர்வுகளை கருவியாக ஈட்டி இவ்வுலக பிரபஞ்சத்திலே பரந்திருக்கின்ற பரோபகரம் என்னும் இறை ஆற்றலை தொட்டு தன் மேனிக்குள்ளே கொண்டு நிறுத்தியவர்கள்தான் தவஞானியர்கள். அப்போ தவத்துக்கு மொத்தம் என்ன வேணும்? மனசு வேணும், அறிவு வேணும், உணர்வு வேணும். அதுக்கு அடிப்படையாக இருக்கிற உயிர் இருந்தால் தான் இதெல்லாம் முடியும். மனம், அறிவு, உணர்வு மூன்றும் சேர்ந்து பிரபஞ்ச பேராற்றல் இருக்கின்ற இறையாற்றலை பெற்றுவிட்டால் உயிர் கடவுள் மயமாகிவிடும். உயிரே இறைமயமாயிரும். அதான் உயிரே சிவம், ஜீவனே சிவம், ஆத்மாவே ஆண்டவன் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்குள்ளே நம்ம எல்லாம் வந்துடுவோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ உணர்வை நெறிப்படுத்துவதற்கு தேவையானது மனசு, மனதை தெளிவு பண்ண தேவையானது அறிவு. இது எல்லாம் புற மனசும் உள் மனசும் மட்டும் செய்யக்கூடிய வேலை. இதுக்கெல்லாம் கடந்து போன ஒரு ஆழ் மனசுன்னு ஒன்று இருக்குது, அதான் அடிமனசு. அந்த அடிமனசுக்குள்ளே தான் ஆத்மாங்கிற ஒரு சக்தி ஆழ்மனதாகவும் ஆத்மாவாகவும் இரண்டு விதமான ஆற்றலாக உள்ளே மயங்கி இருக்கின்றது. அவைகள் மட்டும் நமக்கு விழிப்பேறி விட்டால் மனிதன் ஞானி ஆயிடுவான். கனவு காண்போம். கனவுல இங்கேருந்து மெட்ராஸ் போகிறது மாதிரி நம்ம பார்த்துருவோம். மெட்ராஸில் நிற்கிறது மாதிரியும் மயிலாப்பூரில் காய்கறி வாங்கிறத மாதிரியும் கிட்னி பீன்ஸ் வாங்கிறத மாதிரியும் நினச்சிக்கிட்டு இருப்போம்.
ஆனால் படுத்திருக்கிறது புளியரையில் தான் படுத்திருப்போம். கனவு உலகத்தில் நம்மளே கதாநாயகனாக அந்த ஊரெல்லாம் போய் சுற்றி அங்கே பொருளையே வாங்கியாச்சு. ஆனால் சரீரம் அங்கே போச்சா? போகலை. எப்படி கனவு காரியமாக இருக்கும் பொழுது சரீரம் இடம் பெறவில்லையோ, அதை போல மனிதனுடைய புற உடல் வேலை செய்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஆத்மா வேலை செய்யாமல் அடிமனதோட மயங்கி கிடக்கு. ஆத்மா வேலை செய்யும் பொழுது அங்கத்துக்கு வேலை இல்லை, அடக்கமோடு இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம், அடக்கமோடு இருக்கும். இந்த இரண்டையும் உணர்ந்து பார்த்து பக்குவ நிலைகளோடு இருந்து விட்டால் உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஞானம் எப்படி என்ற விஷயமும் வெளியே தெரியும். ஆழ்மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு பேர் ஆத்மா என்றும் ஆழ்மனது என்றும் சில ஞானியர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆழ்மனதை மனம் என்பது ஒரு ஆற்றலாக இருந்தால் அதை இயக்குவதற்கு தூண்டுணர்வாக இருக்கின்ற அதிர்வு ஆற்றல் ஆத்மாவாக இருக்கும். அவை இரண்டும் கலந்தாதான் இவ்வுலகில் செயலாக நடக்கும். அந்த செயல்தான் ஞானம். ஆகையினால் ஆழ்மனதை தொடக்கூடிய அளவுக்கு புறமனதையும் உள்மனதையும் கடந்து மனிதன் நெறியோடு நடந்து விட்டான் என்றால் ஆழ்மனதை அடைவான், ஆனந்தத்தையும் பெறுவான். அல்ல மனிதனுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை நெறிப்படுத்துவது இப்படி. அதான் பிரிவில் நெருப்பாக பிணைப்பில் குளிராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் தான் உணர்ச்சி. மனம் எதை நினைக்கிறதோ அதில் அந்த உணர்ச்சி செல்லும். அதனால தான் உன் மனதை எப்பொழுதுமே பகவான் பக்கத்தில் வச்சேன்னா உன் உணர்வும் இறைவன் பக்கத்தில் இருக்கும், அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி. பூஜை பண்ணதுக்கு 1000 கோடி மலர்கள் இருக்குதப்பா. பூஜை பண்ணதுக்கு 1000 கோடி மலர் இருக்கு. எல்லா மலரும் வாடிரும். அதான் பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி வாசமிலா மணிமந்திர மணிமந்திர மகுடம் தான். பேசாத அடக்க நிலையில் இருந்தால் குண்டலினி என்னும் பர்வத சக்தி நம்மோடு உரையாடும்.
அதை பற்றி சொல்கிறார். பூசனைக்கு எந்தம் புனை மலர் மாகோடி மாசமிலா மணிமந்திர அவுடம்தான் தேசம் காணும் திரிபுரையே. ஒரு இடத்துல இருந்து இந்த உலகத்தையே பார்த்துடலாண்டா, அதுதான் ஞானம், அதுதான் ஞானம். அடுத்து ஒரு வார்த்தையை மறைச்சி சொன்னார். பேசதற்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். பஞ்சபூதங்களில் ஒவ்வொரு பூதத்திலையும் ஒவ்வொரு ஒலி இருக்குது, ஒரு சத்தம் இருக்குது. உடலில் ஒரு சத்தம், கண்களிலே ஒரு ஓசை, காதில் ஒரு ஓசை, சுவாசத்தில் ஒரு ஓசை. இந்த பஞ்சபூதத்திலையும் ஒவ்வொரு ஓசை இருக்குது. பஞ்சபூதமும் ஒருங்கிணைகின்ற பொழுது ஒரு சத்தம் கேட்கும். அதான் பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். உள்ளுக்கு உரைக்கும், ஒரு சத்தம் கேட்கும். மனித உடம்புக்குள்ள 9 வகையான நாதங்கள் இருக்குது. தொம் அப்படிம்பா. இந்த தொம்ங்கிற சத்தத்தை ஒரு தோலில் கட்டிட்டு அடிக்க தோணும். தொம், கெஞ்சரா, மேளம், தபேலா, தொம். அந்த ஓசை இங்கேயும் இருக்குது. டக் டக், அதுக்கு ஒரு சத்தம் இருக்கும். 9 வகையான சத்தமும் வெளியில் இசைக்கருவிகளாக இருக்குது. அந்த கருவிகளை மீட்டுகிற பொழுது அதனுடைய ரிலேட்டிவ்ஸ், அதனுடைய சொந்தம் புறம் அந்த உடம்புக்குள்ள இருக்குல்ல, கருவி வெளியே அடிக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய சத்தம் அப்படி எழும். அதான் பேய் பிடிச்சவங்களுக்கு கோடாங்கி அடிப்பாங்க. Done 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 done. ஏன் அந்த ஓசையை கேட்ட உடனே காதில் போய் உள்மனத்தில் ஒரு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்ட தன்னை அறியாமல் அதிர்ச்சியில் ஆடும். அப்படியே ஆட்டி தன் பக்கத்தில் கொண்டு வந்து ஒரு பிடி பிடிச்சி அந்த மனதை அங்கேருந்து தரிச்சு எடுத்து சரி பண்ணிடுவாங்க. இது அந்த காலத்தில் கோடாங்கி ஆட்டம். அதில் கூட ஒரு ஞானம் இருந்திருக்கு. அப்போ அந்த உணர்வை வைத்து உணர்வை திருப்புவது, ஒரு வகையான சப்த உணர்வை கூட்டி உள்ளே இருக்கின்ற ஆத்ம உணர்வை தூண்டி அதை மன உணர்வோடு கலந்து அறிவுணர்வோடு இணைந்து அதை தரித்து எடுப்பது, இப்படி ஒரு நிலை இருந்தது. அப்போ உணர்வு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆற்றல் மிகுந்ததாக இருக்குது. பாரதி சொன்னான், 1000 தெய்வம் உண்டென்று உணர்ந்தாலும் சுத்த உணர்வு ஒன்றே தெய்வம் என்று அறினான். கடவுள் எங்கிறது ஏதான் உன் சுத்தமான உணர்ச்சி தாண்டா கடவுள். உன் உணர்வை நீ சரி பண்ணியிருந்தனா கடவுளுங்கிற சக்தி அதில் ஒன்றென கலந்துரும் அப்படின்னு. அதுதான் ராமானுஜர் நேற்று சொன்னார், என் நெஞ்சில் உணர்ந்தவை எல்லாம் உன் நெஞ்சிலே உணர்த்தப்பட வேண்டும் ரெங்கா அப்படின்னு கேட்டார். நான் நினைச்சதெல்லாம் உன் நெஞ்சில் உணரணும்ப்பா நீ, அதுதான் என் பிரார்த்தனைன்னு சொன்னார். அப்போ நம்ம எல்லாருமே அப்படி தானே இருக்கணும்.
கருப்பசாமியை நாடி எல்லாரும் வந்திருக்கிய, என் மனதில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் கருப்பசாமி நீ பார்க்கணும்ப்பா, நீ கேட்கணும்ப்பா. என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நல்லுணர்வையும் வேதனை உணர்வையும் நீ தொட்டுறணும், அதனால் நாங்கள் புண்ணியம் அடைஞ்சிடணும்னு எல்லாரும் வந்திருக்கீங்களே. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அடக்கம் மிகுந்த நல்லுணர்வை பகவான் புரிந்திருக்கிறார், கருப்பசாமி அறிந்திருக்கிறார். தாங்க முடியாமல் நேற்று ஒரு மனிதன் சிலையில் அடிச்சு விட்டான். அது அவருடைய வெப்ராணம், ஆவேசம். மனிதன் அந்த அளவுக்கெல்லாம் ஆவேசப்பட்டு இந்த உலகத்தில் நடக்க போகிறது ஒன்றுமே கிடையாது. முடியுமாயா? என்ன நடந்துடும்? ஒன்றுமே நடக்காது. பகவானே தஞ்சம் என்று நிலைத்திருந்தால் நினைத்தது கைகூடும். எல்லாருடைய மனதிலும் இறைவன் இருக்க வேண்டும். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று வாழ்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.